நேற்று வந்த காலம்லாம் இப்போ முளைச்ச காலம்லாம் இப்போ வந்து இதை அழிக்கின்றோம் என்று சொல்லுகிற தகுதி இல்லாதவர்கள் கொரோனா வந்தாலும் சரி நாட்டு மக்களுடைய வளர்ச்சியில் நாங்கள் முன்னேற்ற கழகத்தில் எப்போதும் பங்கு உண்டு அவர்கள் வித்திட்டதான் இன்றைய கல்லூரிய கல்லூரியை படித்து கொண்டு நாகரிகமாக வளர்ந்து இப்போ அந்த படிப்பு இங்கே படிப்பறிவு பெற்ற காரணத்தால் உலக நாடு அளவிற்கு தமிழர்கள் சென்று வாழக்கூடிய வாய்ப்பு உருவாக்கப்பட்டு எப்போது நாங்கள் ஆக இந்த படிப்பு படிப்பு கல்வியை பொறுத்தவரையில் இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தது முன்னேற்ற கழகம் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் இப்போது இப்போ இப்போ நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு அவர் படிக்கின்ற படிக்க ப ஆரம்ப உயர்நிலை பள்ளி கல்லூரி கல்வி படிக்கிறதுலேருந்து அதை நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கி அதன் மூலமாக தகுதியான மாணவர்கள் தன் வேலை வாய்ப்பு பெறுகின்ற பயிற்சி இந்த ஆட்சியை தான் யாரும் சிந்திக்கவில்லை இப்போ புது கம்பெனிலாம் அமைச்சோம்னா அவர் செட்டிங்கிலே வாழ்ந்து செட்டிங்கிலே நடத்தி செட்டிங்கிலே வச்சு நான் இப்போ முதலமைச்சர் ஆகும் சொல்கிறார்கள் ஆனால் கலைஞர் முதல்வர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் மாணவர்களை படித்து படிக்கும்போதே அவர்கள் அந்த நான் முதல்வன் தான் நான் அந்த படிப்பில் முதல்வனாக மாறுவேன் என்ற உணவு உண உணர்வை ஊட்டுகின்றார்கள் காஞ்சிபுரத்தில் நயனார் நாகேந்திரா தலைவராட்டாரு அவருக்கு அச்சு அவரே சொல்றாரு தான் சொல்றாருல அதே நயனா நாகேந்திரா நம்முடைய முதல்வரை வந்து அவரே நல்லவன் சொல்றாரு அதை பாராட்டணும் எந்த எந்த உறுதியை எந்த வாக்குறுதியை கடப்பிடி போட பார்த்த சாதிங்கிற ஒரு தொண்டர் அவர் நான் வந்து இப்போ எங்களுடைய இப்போ அவங்களுடைய அந்த கலைப்பிரி வைச்ச அந்த தோழர்களுக்கு உத உதவி கிடைக்கவில்லை என்ற கோரிக்கை வைத்த ஒரு இருபது நாளில் எங்களுக்கு வந்திருக்கிறது பணம் இங்கே பண பயணம் கொடுத்துருக்குறது ஆட்சி என்றே பாராட்டுகிறாக சாதாரண தொண்டர்கள் சாதாரண எளியவர்கள் பாராட்டுகின்ற ஆட்சி ஐநாவனாக அதெல்லாம் கட்சி தலைவர் என்ற கடிப்படையில் அவர் குறை செல்ல வேண்டும் நாங்கள் பஸ்ஸில் வந்து இலவசமாக இப்போ பெண்கள் பயணம் சொல்கிறோம் சொன்னோம் மக்கள் கேட்டாங்களா

அந்த கூடாரத்தை கலைக்கிறதுக்கே அது கடுக்க தடுக்கிறதுக்கு நாங்கள் வரோம் வரோன்னு சொல்லி நாக்கில் தேர்தல் தடுறாங்க